வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனலில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவினுடைய புகழ்பெற்ற டைனமிக் தியானத்தின் நிறைவு பகுதியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பகுதியாக வந்த வீடியோ இதுதான். நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இப்பொழுது ஓஷோ தியானத்தை பற்றி முக்கியமான செய்தியை கூறியிருக்கிறார். அதை நம்ம சுருக்கமாக பார்ப்போம். தியானம் என்பது ஒருவரின் ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பையும் அது அவசியமாக கூறுகிறது. எனவே தான் தியானம் என்பது அவ்வளவு கடினமாக உள்ளது. சமாதியோ ஏறக்குறைய அசாத்தியமான செயலாக உள்ளது. ஒவ்வொரு தியானத்திற்கும் உங்களுடைய ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பும் ரொம்ப அவசியம். அப்பொழுது மட்டும்தான் தியானம் என்பது எளிதாக இருக்கும். இதுதான் முக்கியமான செய்தி. அடுத்த செய்தி, தியானத்தில் கடவுள் தெரிய மாட்டார். கடவுள் ஒரு தோற்றமே அல்ல. தியானத்தில் நீ கடவுள் ஆகிறாய். தியானத்தை பற்றி ஓஷோ கூறிய முக்கியமான செய்தியில் அடுத்த செய்தி இதுதான். அதாவது உங்களுக்கு ஒரு உருவ வழிபாட்டில் நம்பிக்கை உடையவராக இருந்தீர்கள் என்றால் தியானத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் தான் கடவுளாக போகிறீர்கள் தியானத்தில் என்று கூறும்போது நீங்கள் ஒரு உருவ அமைப்பில் நீங்களே ஒரு கடவுளை தோற்றுவித்து கொண்டிருந்தால் அப்பொழுது ஓஷோனுடைய எண்ணங்களும் செயல்களும் சக்திகளும் வேறாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களும் சக்திகளும் வேறாக இருக்கும். வேறு வேறு திசையில் பயணம் செய்ய முடியாது தியானத்திற்கு. குருவினுடைய சக்தியோடு உங்களுடைய சக்தியும் இணைந்து செல்ல வேண்டியது அவசியம். அதனால் உங்களுடைய தியானத்தில் அந்த தியானத்தன்மையில் நீங்களே கடவுள் என்ற உணர்வை தான் நீங்கள் அடைய முடியும். இதையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் எப்படி காத்திருப்பது என்பதை அறிந்தவர்களுக்கு மட்டுமே வருகிறார். காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நேரம் ஒரு பொருட்டல்ல. தியானம் என்பது காத்திருப்பது. இந்த இடத்துல தியானத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது தியானம் என்பது காத்திருப்பது அப்படின்னு சொல்கிறார் ஓஷோ. பொறுமையின் சாதகர்கள் மட்டும்தான் தியானத்தின் பாதையில் செல்ல முடியும். உங்களுக்கு அந்த பொறுமை என்பது இருக்கா அப்படின்றத நீங்கள் சோதித்து பார்த்து கொள்ளுங்கள், உறுதி செய்து கொள்ளுங்கள். அடுத்த செய்தி, இப்போ உங்களுக்கு தியானம் நிகழ்ந்திருக்குது அப்படின்னா அதற்குண்டான அறிகுறிகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு ஓஷோ விஞ்ஞான் பைரவா தந்திரா அப்படின்ற ஒரு தொகுப்பில் ஓஷோ இதற்குண்டான விளக்கத்தை அளித்திருக்கிறார். அந்த செய்தி தான் இந்த வீடியோவில் இருக்குது. அதாவது உங்களுக்கு தியானம் நிகழ்ந்து இருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் இவைதான். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மனதின் மாய தோற்றத்தை நீங்கள் தியானம் என்று எண்ணக்கூடாது. ஓஷோ உங்களுக்கு தியானம் நிகழ்ந்திருந்தால் அதற்கான அறிகுறிகள் இவ்வாறு இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அடுத்த செய்தி, சரி, இப்போ வந்து நீங்கள் தியானம் மேற்கொள்கிறீர்கள். ஒவ்வொரு தடையும் நீங்கள் தியானத்திற்காக நீங்கள் தயார்படுத்தும் போது, அதற்குண்டான செயலில் ஈடுபடும் போது உங்களுக்கு தியானம் நிகழுமா அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஒரு நூறு தடவை நீங்கள் ஒரு டைனமிக் தியானத்தை செய்கிறீர்கள் என்றால் அது அதில் எத்தனை சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தியானத்தை தியான யுக்தியை செய்யும்போது தியானம் என்பது நிகழ வேண்டும் என்று அவசியமே இல்லை. அது ரொம்ப கஷ்டம். அதனால் எந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த செய்தி. சரி, இது போன்ற தியானத்தை வந்து மேற்கொள்ளும் போது எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதற்கு ஓஷோ அளித்த பதில் வந்து இந்த வீடியோவில் இருக்குது, அதையும் நீங்கள் படித்து கொள்ளுங்கள். அடுத்து முக்கியமான செய்தியாக இருக்கக்கூடியது இதுதான். குருவிடம்தான் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் என்ன? குரு என்ப என்னும்போது ஒருவர் ஞானமடைந்த நிலையை தான் குருவாக இருக்க முடியும். தியா தியானம் தெரிந்தவர்களிடம் தியானம் கற்றுக்கொள்ள முடியாதா? இப்போ ஞானமடையாத ஒரு மனிதரிடம் போய் நீங்கள் தியானம் கற்றுக்கொள்ள முடியாதா அப்படின்ற கேள்வி ஏற்படும். இந்த கேள்வி தான் ரொம்ப அடிப்படையான கேள்வி. இந்த செய்தியை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தியானத்தன்மைக்குண்டான ஓஷோனுடைய நெருக்கத்தில் நீங்கள் வர முடியும். இந்த இடத்துல ஓஷோ குறிப்பிடுகிறக்கூடிய செய்தி இதுதான். அதாவது ஞானமடைந்த மனிதர்களிடம் மட்டும்தான் தியானம் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். இதுதான் ஓஷோனுடைய செய்தியாக இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இப்பொழுது ஞானமடைந்த மனிதர்கள் உடலோடு எங்கு வாழ்கிறார்கள் அப்படின்னு கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது. என்னோட கேள்வி இதுவாக தான் இருந்துச்சு. இப்பொழுது நீங்கள் இதற்குண்டான பதிலை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஞானமடைந்த மனிதர் யார் என்று தெரியாத போது இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது, ஓஷோ தான் உங்களுடைய குரு என்று பாவித்து கொண்டு, உங்களை ஒரு சீடனாக பாவித்து கொண்டு ஓஷோனுடைய அழகான ஒரு புத்தகத்தை ஒரு டேபிள் மேலே வைங்க. அழகான ஒரு நல்ல துணியை விரித்து அந்த துணி மேலே ஒரு ஓஷோனுடைய புத்தகத்தை வைத்து அந்த புத்தகத்தின் மூலமாக ஓஷோ அப்படின்ற ஒரு ஞானமடைந்த மனிதருடைய முன்னிலையை நீங்கள் உணருங்கள். அந்த புத்தகத்தையே நீங்கள் சாட்சியாக்கி கொள்ளுங்கள். ஓஷோ பேசின அழகான அந்த புத்தகத்தை சாட்சியாக்கி கொண்டு அதற்கு முன்பாக நீங்கள் தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். இது ஒரு நல்ல எளிமையான முறை. ஏன்னா ஓஷோ சில இடத்துல இது போன்ற ஒரு செய்தியை வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். இது வந்து ஓஷோ கூறின செய்தி தான். என்னுடைய வாழ்வினுடைய அணுகுமுறையும் இதுவாக தான் இருந்துச்சு. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இப்பொழுது நம்ம வந்து தியானத்தை பற்றி நம்ம பேசுவோம். இதில் டைனமிக் தியானத்தில் அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. முதல் மூன்று ஸ்டேஜ் வந்து தியானத்திற்குண்டான தயாரிப்பு நிலை. இதில் மூன்றாவது ஸ்டேஜும் நான்காவது ஸ்டேஜும் ஐந்தாவது ஸ்டேஜும் இருக்கிறது. அதனால் கவனமாக பாருங்கள். இப்பொழுது நம்ம மூன்றாவது ஸ்டேஜை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த மூன்றாவது ஸ்டேஜ் பத்து நிமிடங்கள்.
அடுத்து மூன்றாவது கட்டமாக ஹூ என்ற சப்தத்தை வைத்திருக்கிறேன். முன்காலத்தில் பல சப்தங்களை உண்டாக்கி இருந்தார்கள். ஒவ்வொரு சப்தமும் அல்லது ஒலியும் ஒரு பயனை ஏற்படுத்தும். உதாரணமாக இந்துக்கள் ஓம் என்ற ஒலியை பிரதானமாக வைத்திருந்தார்கள். ஆனால் நான் இந்த ஒலியை சிபாரிசு செய்ய மாட்டேன். இந்த ஓம் என்ற ஒலி இதயத்தை மட்டும்தான் சென்று அடையும். ஆனால் இப்பொழுது உள்ள மனிதன் இதயத்தை மையமாக வைத்து இயங்கவில்லை. அவன் அறிவை மையமாக வைத்துதான் இயங்குகிறான். சுஃபிகள் இந்த ஹூ என்ற ஒலியை உபயோகப்படுத்தினார்கள். இது நேரடியாக உங்கள் பாலுணர்வு மையத்தை தாக்குகிறது. அது அங்கு ஒரு சம்மட்டி போல ஓங்கி அடிக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு வெற்றிடமாக உங்களை ஆக்கிக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த ஒலி வலுவுள்ளதாக ஆகிறது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து, நீங்கள் உங்கள் மன அடைசல்களை சரியாக வெளியேற்றாமல் இந்த ஒலியை எழுப்பினால் அது உங்களுக்கு தீங்கு கூட விளைவிக்கலாம். ஜாக்கிரதை. இந்த செய்தியை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஓஷோ அழுத்தமாக கூறக்கூடிய அந்த உணர்வை வந்து நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு தீங்கு விளைவித்து விடக்கூடாது என்று ஓஷோ கருதுகிறார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, அந்த ஹூ என்ற அழுத்தத்தை வந்து எவ்வாறு கொடுக்க வேண்டும், உங்களுடைய வெளியேற்றக்கூடிய அந்த கழிவுகள் வந்து முழுமையாக வெளியேறி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் உங்கள் உள்ளே ஆழத்தில் அடக்கி வைக்கப்பட்டவை அனைத்தும் பல அடுக்குகளாக அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு அடுக்கின் வழியாக இந்த ஹூ என்ற ஒலி செல்லும் பொழுது அது தன் இயற்கைத்தன்மையை இழந்து விடுகிறது. அதனுடைய பாதை மாற்றப்படுகிறது. கடைசியில் இதன் முடிவு எதிர்பாராத, விரும்பாத, தகாத விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. ஆகவே தான் நான் எந்த மந்திரத்தையும் யாருக்கும் உடனே சொல்லிக் கொடுப்பது இல்லை. முதலில் இந்த வெளியேற்றுதலை செய்த பிறகுதான் மந்திரங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் மனம் வெறுமையாக சுத்தமாக இருக்க வேண்டும். எனவே இந்த ஹூ மந்திரத்தை முதல் இரண்டு கட்டங்களை செய்யாமல் ஒரு காலும் செய்யக்கூடாது. இதை எப்பொழுதும் கவனத்தில் வைத்துக் கொள்ளவும். ஆகவே இந்த மூன்றாவது கட்டத்தில் ஹூ என்ற ஒலியின் மூலமாக அந்த பால் உணர்வு சக்தி மேலே செலுத்த முனைகிறேன். அப்பொழுது கைகளை மேலே தூக்கியவாறு முழு பாதமும் தரையில் நன்றாக படும்படி மேலும் கீழுமாக குதியுங்கள். அப்பொழுது உங்கள் உடல் முழுவதும் அதிர வேண்டும். இப்படி செய்யும் பொழுது ஹூ என்ற ஒலி கீழே சென்று பால் உணர்வு மையத்தை தாக்கும் பொழுது கீழே பாதம் தரையில் ஓங்கி அழுத்தும் பொழுது அந்த சக்தி பால் உணர்வு மையத்தை கீழே இருந்து தாக்குகிறது. அப்படி இரண்டு பக்கமும் அது தாக்கப்படும் பொழுது அதில் ஓர் அதிர்வு அல்லது தூண்டுதல் ஏற்பட்டு மேலே செல்ல முயல்கிறது. அப்படி மேலே செல்லும் பொழுது ஒரு பகுதி உடல் முழுவதும் பரவுகிறது. இந்த முதல் மூன்று கட்டங்களும் தியானங்கள் அல்ல. ஆனால் தியானத்தன்மை ஏற்படுவதற்கு தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றன. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மூன்றாவது கட்டமான பத்து நிமிடங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்த்தீர்கள். அடுத்தது பாருங்க.
நான்காவது கட்டம் வந்து பதினைஞ்சு நிமிடங்கள். நான்காவது கட்டத்தில் தான் நீங்கள் தியானத்தன்மையை நோக்கி உள்ளுணர்வாக ஒரே தாவுதலாக தாவ வேண்டும். இந்த கட்டம் ஆரம்பிக்கும் பொழுது நான் நிறுத்துங்கள் என்பேன். அப்பொழுது நீங்கள் அப்படியே நிற்கிறீர்கள். அப்படியே உடனே நிற்க வேண்டும். பிறகு உங்கள் உடலில் எந்த அசைவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கும் ஓர் உயிரற்ற சிலைக்கும் எந்த வித்தியாசமும் இருக்கக்கூடாது. அப்படி நீங்களாக ஏதும் செய்தால், உதாரணமாக உங்கள் கை கால்களை கழுத்தை அசைத்தல் போன்றவை, நீங்கள் தியானத்தன்மையை தவற விட்டு விடுவீர்கள். ஏன் மெல்லிய இருமல் தும்மல் கூட போதும். இதனால் உங்கள் மனம் செயலில் ஈடுபட்டு விடுகிறது. செயலில் இறங்கிய மனம் உள்மையத்தை நோக்கி செல்லும் சக்தியை தடுக்கிறது. இதை மிக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நிறுத்துங்கள் என்று நான் சொன்ன பிறகு எந்த சிறிய செயலை கூட செய்ய வேண்டாம். தும்மலோ இருமலோ வந்தால் அதை வெறுமனே சாட்சியாக இருந்து கவனிக்கவும். வேறு எதுவும் செய்ய வேண்டாம். அதனால் நீங்கள் இறக்க மாட்டீர்கள். அப்படி உள்மயமாக உங்கள் சக்தி மேலே கிளம்பி வரும்பொழுது நீங்கள் மிக ஆழ்ந்து அமைதிக்குள் சென்று விடுவீர்கள். சக்தி மேலே சென்றால் பொதுவாக நீங்கள் அமைதி அடைவீர்கள். அதே போல கீழே சென்றால் இறுக்கமாக உணர்வு கொள்வீர்கள். இந்த ஆழ்ந்த அமைதி நிலையில் நீங்கள் உங்கள் உடலை சுத்தமாக மறந்து விடுவீர்கள். ஏனெனில் மனம் பூர்ண அமைதியில் இருக்கும் பொழுது உடலும் அதற்கு இசைவாக பூர்ண அமைதியில் இருக்கும். நீங்கள் ஓர் உடலற்ற உணர்வை அடைவீர்கள். அப்பொழுது இந்த பிரபஞ்ச உயிர்த்தன்மை அனைத்தும் மிக அமைதியில் ஒரு சுத்தமான கண்ணாடிக்கு சமம். அதில் நீங்கள் மட்டும் பிரதிபலிப்பீர்கள். அது பல்லாயிரம் கண்ணாடிகளாக இருந்தாலும் அவற்றில் நீங்கள் மட்டும்தான் பிரதிபலிப்பீர்கள். இந்த ஆழ்ந்த அமைதி தன்மையில் முழு பிரஞ்சையோடு சாட்சியாக இருங்கள். எதையும் செய்யாதீர்கள். வெறுமனே உங்கள் அமைதி நிலையை பார்த்து கொண்டிருங்கள். அவ்வளவுதான். அங்கு எந்த எதிர்பார்ப்போ ஆவலோ இறுக்கமோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வெறுமனே சாட்சியாக இருந்தால்தான் உங்கள் உள்மையம் இதை சரியாக புரிந்து கொள்ளும். இதற்கு இந்த தியானத்தின் முதல் மூன்று கட்டங்களும் முறையாக முழுமையாக செயல்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். இப்படி நான்காவது கட்டத்தில் நிகழ்வதுதான் உண்மையான தியானம். இந்த நிலையில் ஒரு புதிய பரிமாணம் அல்லது உணர்வு நிலை ஏற்படும். அது உங்களது ஆத்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. அது ஒரு அனுபவம் அல்ல. நீங்கள் அப்பொழுது வேறு ஒரு தன்மையில் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். அது தெய்வீகமானது, மிகவும் புனிதமானது. இப்படி நீங்கள் பத்து நிமிடங்கள் இருக்க வேண்டும். அடுத்து ஐந்தாவது கட்டமாக, இந்த ஐந்தாவது கட்டம் வந்து பதினைஞ்சு நிமிடங்கள் இருக்க வேண்டியது. அடுத்தது ஐந்தாவது கட்டமாக சுமார் பத்து நிமிடம் மிகவும் இயல்பாக ஆனந்தமாக இயற்கைக்கு நன்றி கூறும் விதமாக ஒரு கொண்டாட்டமாக மகிழ்ந்து ஆட வேண்டும். உங்கள் உள்ளம் எப்படி அசைகிறதோ அப்படியே உங்கள் உடலும் அசையட்டும். அதை முறைப்படுத்த வேண்டாம். அதுதான் இயல்பான ஆட்டம்.
அடுத்த ஐந்து நிமிடம் அப்படியே தரையில் குப்புறப்படுத்து முழு ஓய்வு எடுக்கவும். உங்கள் உடலில் எந்த அசைவும் இருக்கக்கூடாது. உங்கள் மனம் உங்கள் உள் உணர்வில் லயித்து இருக்கட்டும். இதுதான் பூர்ண ஓய்வு. இப்படியாக இந்த தியானம் முடிவடைகிறது. இந்த இடத்துல நீங்கள் எவ்வாறு தயார் செய்து கொள்ள வேண்டும் உங்களை அப்படின்றதுக்குண்டான செய்தி வந்து இதுதான். இதை நீங்கள் நன்றாக குறித்து கொள்ளுங்கள். இந்த தியானத்தை செய்வதற்கு முன் மலஜலம் கழித்துவிட்டு குளித்து சுத்தமாக வரவும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இதை ஆரம்பிக்கும் முன் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக எதுவும் பருகக்கூடாது. மூன்றாவது, இதற்கென்று ஏற்படுத்திய நாடா சங்கீதத்தை உபயோகப்படுத்தவும். நான்காவது, ஆடைகள் மிகவும் தொளதொளப்பாக இருக்கட்டும். உங்கள் கண்கள் மூடியவாறே இருக்கட்டும். பிறரை பார்க்க வேண்டாம். ஐந்தாவது, இடையில் எந்த குறுக்கீடும் இருக்கக்கூடாது. ஆறாவது, ஏற்ற நேரம் காலை சுமார் ஆறு மணி. ஏழாவது, இந்த தியானத்தில் நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் மிகவும் விழிப்பாக செயல்பட வேண்டும். அதாவது உங்கள் மனம் செயலில் கரைய வேண்டும். ஒவ்வொரு செயலும் உங்கள் பிரஞ்சையாக நடக்க வேண்டும். இயந்திரத்தனமாக செய்யக்கூடாது. எல்லாவற்றையும் ஒரு சாட்சியாக நின்று கவனிக்க முயலுங்கள். இங்கு ஒன்றை வலியுறுத்தி சொல்ல வேண்டும். மனம் செயலில் பூர்ணமாக கரையும் பொழுது சாட்சித்தன்மை எப்படி ஏற்படும் என்று கேட்கலாம். உதாரணமாக, நீங்கள் மூச்சு விடுதலை கவனித்து கொண்டு பார்க்கும்போது உங்கள் மனம் அந்த செயலில் கரைந்து விடுகிறது. இப்பொழுது செயல் என்றும் மனம் என்றும் தனியாக இல்லை. அப்பொழுது இந்த ஒன்றான நிலையை பிரஞ்சையோடு உயிர்த்தன்மையோடு பார்க்க முயல வேண்டும். இது ஆரம்பத்தில் கஷ்டம்தான். ஆனால் போக போக இந்த யுக்தி புரிய ஆரம்பிக்கும். முதலில் மனம் செயலில் கரைய விடுங்கள். அடுத்து சாட்சியாக நின்று பார்த்தல் தானாகவே வரும். கவலைப்பட வேண்டாம். இந்த சாட்சித்தன்மை தியானத்தின் நான்காவது கட்டத்தில் பூர்ணமாக செயல்படும். சுருக்கமாக சொன்னால், சாட்சியாக இருந்து கவனித்தல் என்றால் செயலை செயலற்று வெறுமனே கவனிக்க வேண்டும். அங்கு மனதிற்கு வேலை கிடையாது. மனம்தான் செயலில் முதலியே கரைந்து விட்டதே, பிறகு தனியாக ஏது மனம்? இதை நீங்கள் சற்று ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். எட்டு, இதை முழுமையாக சுமார் மூன்று மாதம் தொடர்ந்து செய்ய வேண்டும். பிறகு உங்களிடத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை கவனிக்க வேண்டும். அதில் ஒரு புதுமை உற்சாகம் ஏற்பட்டால் மேற்கொண்டு செய்து வரவும். அப்படி ஏதும் உணரவில்லை என்றால் வேறு தியானத்தை செயல்படுத்தி பார்க்கவும். ஒம்பது, எந்த காரணத்தை கொண்டும் இந்த தியானத்தை இயந்திரத்தனமாக செய்ய வேண்டாம். ஒவ்வொரு கட்டத்திலும் உங்கள் விழிப்புணர்வு கலந்திருக்க வேண்டும். அப்படி இயந்திரத்தனமாக மாறுவது போல உணர்ந்தால் உடனே இந்த தியானத்தை நிறுத்திவிட்டு வேறு ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ளவும். நண்பர்களே, ஓஷோனுடைய டைனமிக் தியானத்தை நீங்கள் முதல் இரண்டு பகுதியாக நம்ம இந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். முதல் பகுதியில் முதல் இரண்டு ஸ்டேஜ் பார்த்தோம். இந்த நிறைவு பகுதியில் மூன்று ஸ்டேஜை நம்ம பார்த்தோம்.
ஓஷோ ரொம்ப கவனமாக இதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்று குறிக்கக்கூடிய அந்த செய்தியை வந்து நன்றாகவே நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மேலும் ஒரு குருவினுடைய முன்னிலையில் தான் நீங்கள் தியானம் என்பதை செய்து பார்க்க வேண்டும். ஓஷோவை உங்களுடைய மனதில் இருத்தி கொண்டு, குருவாக பாவித்து கொண்டு, உங்களை சீடனாக பாவித்து கொண்டு, அந்த முன்னிலையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் தியானத்தை செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய தியானம் என்பது முழுமையான ஒரு நிறைவாக இருக்கும். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.